இந்த மாதிரி ஒரு ஆராட்டு விழா நடப்பதை பார்க்கறது ரொம்ப ஒரு சிறப்பு. இந்த ஸ்ரீ தர்மசாஸ்தா ஆலயத்தில் மாபெரும் ஆராட்டு விழா. அனைத்து சுவாமி சரணம் ஐயப்பா, சாமி சரணம். அதாவது ஈரோடு மாவட்டம் கோபி வட்டம் மேவானி தி ஸ்ரீ தர்மசாஸ்தா ஆலயத்தில் பெரும் ஆராட்டு விழா நடக்கிறது. இது வந்து 40வது ஆண்டு. நாள் பார்த்திங்கன்னா 4/1/2025 சனிக்கிழமை, 5/1/2025 ஞாயிற்றுக்கிழமை. இந்த ரெண்டு நாளைக்கும் மிக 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 ஒரு அற்புதமான நிகழ்வு. இதை நாம் பார்ப்பதற்கு கொடுத்து வச்சிருக்கணும். நமக்கும் ஒரு காலம் இந்த மாதிரி நம்மளும் பார்க்கறதுக்கு ஒரு அற்புதமான காட்சி நம்மளால் பார்க்க முடியுமா அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக இதை வந்து தவற விடாதீங்க. மார்கழி மாதம் 20ஆம் நாள் 4/1/2025 சனிக்கிழமையும் மற்றும் 5/1/2025 ஞாயிற்றுக்கிழமை, இந்த ரெண்டு நாள் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆலயத்துக்கு நாம் போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பான ஒரு அற்புதமான காட்சி. தர்மசாஸ்தாவுக்கு ஒரு பெரிய நிகழ்வு. இந்த மாதிரி நிகழ்வு பார்க்கணுன்னா நம்ம எல்லாம் நிறைய கொடுத்து வச்சுருக்கணும். அவங்க ஆத்தங்கரையில், பவானி ஆத்தங்கரையிலேருந்து சனிக்கிழமை தீர்த்த குடம் எடுத்து ஆராட்டு நடத்தி, ஞாயிற்றுக்கிழமை புஷ்ப அலங்காரம், அதாவது சும்மா சாதாரணமாக கிடையாது. 1008 கிலோ வண்ண வண்ண புஷ்பங்களால் ஒரு அற்புதமான அலங்காரத்தை நம்ம பார்க்கலாம். இந்த ஆராட்டு விழாங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விழாவாக நடக்கிறது. இது ஒரு அற்புதமான காட்சி. இந்த அற்புதமான காட்சியை நாமெல்லாம் கண்டு களிக்கணும். நமக்கு இந்த ஐயப்பன் அந்த வரத்தை கொடுக்கணும். நம்ம வர்றதுக்கு உண்டான, அதாவது வந்து அந்த ஐயப்பனை நாம் தரிசிக்கணும் அப்படின்றது ஒரு இந்த ஐயப்பன் நமக்காக ஒரு வரம் கொடுத்தா தான் அந்த இடத்துக்கு போக முடியும். கண்டிப்பாக முயற்சி எடுங்க நீங்கள். ஐயப்பன் வரவழைப்பான். கண்டிப்பாக ஒரு நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், நம்மளுடைய வாழ்க்கையில் திருப்பங்கள் கிடைக்கும். ஐயனை வந்து நேரில் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு அற்புதமான நிகழ்வுல பார்க்குறதுங்கிறது கொடுத்து வச்சது. மறக்காதீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இன்னும் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களும் வந்து பார்க்கட்டும். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.